Praise Lord brother and sister. உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். இந்த நேரத்துலையும் கூட கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட இன்றைக்கு அநேக ஊழியர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது பலவிதமான பலகீனங்களை பார்க்க முடிகிறது. அதாவது குறிப்பாக என்னை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊழியர்களுடைய வாழ்வை நீங்கள் பாருங்கள். அநேக உபவாசம் பண்ணுகிறார்கள். அநேகர் தேவனுக்கு சமூகத்தில் செபிக்கும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது, அது மட்டும் இல்லை, அதிகமான டிராவலிங், நம்ம அதிகமாக ஊழியங்களுக்கு போகும் பொழுது, எல்லாவற்றையும் நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய சரீரம் நமக்கு மிக முக்கியம்.
நம்முடைய சரீரம் பொதுவாக.
நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய சரீரம் எப்போது நம்ம ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நம்முடைய சரீரத்தினால இன்னும் கர்த்தருக்கு ஒரு நிறைய காரியங்களை செய்ய முடியும். அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த தண்ணீர் இதை குடிக்கிறதற்கு இல்லாததுனால இன்னைக்கு கிட்னி அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பாதிப்பை கொண்டு வருகிறது. ஊழியர்களுடைய வாழ்க்கையில அதிகமான பாதிப்பு எந்த இது பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் கிட்னியில கல் இருக்கிறது, கிட்னி ஃபெயிலியர், நிறைய காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அன்பான தேவனுடைய ஊழியர்கள், நீங்கள் எங்கெல்லாம் சொல்லுகிறீர்களோ அங்கெல்லாம் ஒரு பாட்டில் தண்ணி எப்போது நீங்கள் உங்க கையில இருக்கணும். எப்பெல்லாம் தண்ணி தாகம் எடுக்கிறதோ அதை உடனே நம்ம எடுத்து நினைச்சணும், பயன்படுத்தணும், குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எப்போதுமே இருக்கணும். சரியா? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உபவாசித்துட்டு சாப்பிடாம நம்ம இருக்கிறோம். அதனால நம்முடைய வயிற்று பிரச்சனைகளும் வருகிறது. ஆனால் அதே நேரங்களில நம்ம தண்ணி அதிகமாய் நம்ம உபவாச நாட்களிலெல்லாம் அதிகமாய் தண்ணீர் குடித்தா நம்முடைய சரீரம் எப்போதும் ஒரு ஆரோக்கியமான சரீரமாக இருக்கும். இன்னும் நமக்கு ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்வார். ஆகவே இன்றைக்கு அன்பானவர்கள், உங்களுடைய யாத்திரைகளாக இருக்கலாம், ஊழிய பயணங்களாக இருக்கலாம், ஒருவேளை திருச்சபையினுடைய பணிகளை செய்யும் பொழுதாக இருக்கலாம், இல்லது நான் திருச்சபை நடத்தி கொண்டிருக்கும் பொழுதாக இருக்கலாம், தண்ணீர் எப்பெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பெல்லாம் உடனே எடுத்து உங்களுடைய சரீர ஆரோக்கியத்திற்காக கொஞ்சமாகிலும் நீங்கள் குடிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.